நாகப்பட்டினத்தில் பாத்திர கடைக்குள் புகுந்து கடை உரிமையாளருக்கு கொலை மிரட்டல் வீடியோ எடுத்த சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Nagapattinam அண்ணா சிலை அருகே சரவண முருகன் என்பவர் பாத்திர கடை நடத்தி வருகிறார். இவருக்கும் முருகன் என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருக்கிறது. இந்நிலையில் நேற்று பாத்திர கடைக்கு ஆதரவாளர்களுடன் வந்த முருகன் அங்கிருந்த பொருட்களை சூறையாடியதோடு சரவண முருகனுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக வெளிப்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.